Hi friends, welcome back to Mathi home. நாம் நம்மளோட சேனலில் இன்றைக்கி ரொம்ப பாப்புலராக போய்கிட்டு இருக்கக்கூடிய சத்துணவு அமைப்பாளர் இல்லைனா அங்கன்வாடி, இது நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி இதில் வந்து அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ்க்காண்டி ஃபில் பண்ணது. ஸோ அதை வந்து உங்கள் கூட லாங் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் இது. நான் சும்மா எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃபார்ம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் இது எனக்கு கிடச்சிருந்துச்சு. நீங்கள் என்ன மாவட்டமோ மாவட்டத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த தாலுக்காவோ அதை தாலுக்கா ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட photo, passport size photo attach பண்ணி அது மேலே சைன் வர மாதிரி சேர்த்தி போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரரின் பெயர், உங்களோட பேர் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அப்படி ஆட் பண்ணுங்கள். அப்பாவோட இன்சியல் முன்னாடி வந்தால் முன்னாடி, அப்பாவோட இன்சியல் பின்னாடி வந்தால் பின்னாடி, இல்லைன்னா ஹஸ்பண்டோடது எப்படி நீங்கள் ஆதார் கார்டில் இருக்கோ அதுபடியும். ஆதார் கார்டில் வந்து தகப்பனார் பெயர், அப்பாவோட பேர் இருந்துச்சுன்னா அப்பா பேர் தான் கொடுக்கணும். ஹஸ்பண்டோட பேர் இருந்தால் ஹஸ்பண்ட் பேர் தான் கொடுக்கணும். ஸோ அதை பொறுத்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட இருப்பிட முகவரி, கைபேசி எண். ஸோ இருப்பிட கைபேசி எண் வந்து இந்த பாக்ஸ்லேயும் முகவரி வந்து இந்த பாக்ஸ்லேயும் கொடுங்க. ஆதார் கார்டு வந்து நம்பர் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேரூராட்சியா, நகராட்சியா, மாநகராட்சியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கிட்டு டிக் பண்ணிவிட்டு இங்கிட்டு வந்து நீங்கள் எழுதிக்கணும். ஸோ இது எதுவுமே இல்லை, கிராமம் ஊராட்சின்னா நீங்கள் இதில் வந்து எழுதிக்கலாம். அப்போ இந்த கட்டம் வந்து எம்டியாக தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இது எதுக்கு அப்படின்னா அங்கன்வாடி உதவியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தைகளே குழந்தை மையத்தின் எண், பெயர், முகவரி அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்கூல் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த ஸ்கூலோட பேரும் அந்த ஸ்கூலுக்கான நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா உங்களோட தாலுக்கா ஆஃபீஸ், அப்படி இல்லைன்னா குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சிங்கன்னா, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்துணவு ஸ்கூலில் விசாரிச்சிங்கன்னா அங்கே இருக்கவங்க வந்து அந்த டீச்சருங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே அங்கே தான் மீட்டிங் மாதிரி போவாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு நோட்டீஸ் போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எத்தனை இது வந்து அங்கன்வாடி உதவியாளருக்கான ஃபார்ம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த உதவியாளருக்கான ஸ்கூலோட பேர், அந்த நம்பரும் ஒட்டியிருப்பாங்க. அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா யார் முன்னுரிமை உள்ளவர், யார் முன்னுரிமை அற்றவர் அப்படிங்கிறதையும் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் இப்போ இந்த உதவியாளர்னால் உதவியாளர் எத்தனை போஸ்டிங் இருக்கோ அதில் உங்களுக்கு பக்கத்தில் எது அமையுது, உங்களோட கேஸ்ட்டுக்கு எது அமையுது, இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கட்டத்தை நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இது கல்வி தகுதி டென்த்தா ப்ளஸ் டூவா இல்லை அதுக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா வேறு என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எழுதிடணும். எழுதிட்டு இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து எந்த வருஷம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணீங்க, உங்களோட மார்க் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா மார்ச் அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஒரு இயர் போட்டிருக்கோம். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் இந்த மாதிரி இயர் போட்டிருக்கோம். அந்த இயர் வந்து நீங்கள் இதில் எழுதிக்கணும். இது பிறந்த தேதி மற்றும் பூர்த்தி அடைந்த வயது அப்படின்னா ஏப்ரல் மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன வயசு கம்ப்ளீட் ஆயிருக்குங்கிறத மட்டும் எழுதிக்கோங்க. இப்போ இருபத்தி அஞ்சு முடிஞ்சு இருபத்தி ஆறு நடக்குதுன்னா இருபத்தஞ்சு மட்டும் தான் எழுதணும், அது மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ் என்ன கேஸ்ட்டோ அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு அந்த கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அதில் உங்களோட அட்டாச்சு உங்களோட சைன் போட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும். கூடவே இது விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி சான்று ஏதோன்னு ஒன்று மட்டும் கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் ஆதார் அட்டை கொடுக்குறீங்கன்னா ஆதார் அட்டையை டிக் பண்ணிவிட்டு இங்கனைக்குள்ளே ஆதார் அட்டை நகல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதே மாதிரி அந்த ஆதார் அட்டையில் வந்து கீழே வந்து உங்களோட சைன் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு நீங்கள் கொடுக்கணும். இங்கே வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். இங்கே வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட் நீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் பேரும் என்ன தாலுக்காவோ அதை நீங்கள் எழுதிக்கணும். பேர், அப்பாவோட பேர், நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து இந்த பாக்ஸில் எழுதணும். அட்ரஸ் மட்டும் இந்த சைடு தனியாக வர மாதிரி எழுதணும். ஆதார் நம்பர் இது மட்டும்தான் நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம் ஃபஸ்ட்டு பேஜில். ஸோ ரெண்டாவது பேஜ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாநகராட்சி நகராட்சியாக இருந்துச்சு பேரூராட்சியாக இருந்துச்சுன்னா இதை ஃபில் பண்ணுங்கள். இதை ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிராமமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இது ரெண்டையுமே மூணையுமே நீங்கள் தொட தேவையில்லை. ஸோ இது மூணுமே தொடாமல் இருக்க வேணும். இது வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகில் உள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா. அதாவது நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறவங்க அந்த நீங்கள் என்ன ஸ்கூல் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்கூல் வந்து உங்களோட வார்டுக்குள்ளே வருதா அப்படின்னா ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிராமத்தில் இருக்க குழந்தைகள் மையம் இதை பற்றி கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா. இப்போ கிராமம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சில இது கவர் ஆகும், சில இது வந்து பக்கத்து கிராமத்தில் சேரும். அது எதுன்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் கிராம ஊராட்சி கட்சி, இது வந்து கிராமத்துக்கு உள்ளே இருக்கான்னு கேட்குறாங்க. கிராமத்துக்குள்ளே இருந்தாலும் ஆம் போட்டுக்கோங்க. இப்போ அந்த ஊராட்சிக்குள்ளே இருந்தாலும் ஆம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கலாம். இப்போ கிராமத்துக்குள்ளே இருக்குதுங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல வந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது, உங்களோட ஊரில் இருந்து அந்த ஸ்கூல் வந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குன்னு சொல்லிட்டு க இந்த சைடில் எழுதணும். ஸோ பாக்ஸுக்கு சைடில் எழுதணும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் உள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா. இப்போ இதை நீங்கள் ஆம் போட்டிங்கன்னா இங்கே நீங்கள் வந்து இல்லை தான் போடணும். ஏன்னா இது வந்து அதே கிராமத்தில் அதே ஊராட்சி சேர்ந்தவர்னு கொடுத்துருப்போம். இது வேறு ஊராட்சியான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நம்ம ஆம் இல்லை கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து திருமணம் ஆனவங்களுக்கு. ஸோ திருமணம் ஆனவரா ஆகாதவரா, அதுக்கப்புறமேட்டுக்கு கணவரால் கைவிடப்பட்டவர் நீங்கன்னா ஆம் இல்லை அது மாதிரி போட்டுக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ராப்பரான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். கூடவே அட்டாச்சு போட்டிருக்கணும், உங்களோட சைன் போட்டிருக்கணும்.
மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா அதுக்கு என்னது, அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் வந்து குழந்தையோ கணவனோ வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த இதுக்கு, அப்புறம் முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளார ரெண்டு குழந்தைய வச்சுருந்தீங்கன்னா அது ஆம் இல்லை, எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்க போகிறீங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் திருமணமானவர் அப்படின்னு நீங்கள் எங்கிட்ட எல்லாமே செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவரில் வந்து நீங்கள் எதுவுமே செலக்ட் பண்ண முடியாது. எதுவுமே வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே இல்லை இல்லை போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் திருமணம் ஆகாதவர் அப்படின்னா இந்த பேஜில் இருக்கக்கூடியதில் நீங்கள் ஏதாவது ஒன்றா அப்படிங்கிறத ஆமாம் இல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் எல்லாமே இல்லைன்னு போட்டுக்கணும். இதுதான் நீங்கள் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இடம் வந்து உங்களோட சொந்த ஊர், நாள் வந்து என்ன டேட் நீங்கள் கொடுக்குறீங்களோ கொடுக்குற டேட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் உங்கள் சைன் போட்டுக்கோங்க. இதோட வந்து என்னென்ன அட்டாச்சு கேட்டிருக்காங்கன்னா, டென்த்துனா இப்போ உதவியாளருக்கு டென்த்து, டீச்சருக்கு டுவெல்த்து போதும்னு இருக்காங்க. டீச்சருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டென்த்தோட மார்க் ஷீட், டுவெல்த்தோட மார்க் ஷீட் ரெண்டுமே அட்டாச் பண்ணணும். கூடவே வந்து டிசி, இப்போ நீங்கள் வந்து அதுக்கு மேலே டிகிரி இது மாதிரி படிச்சிருந்தா காலேஜ் டிசி தான் இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அந்த டிசியவே அட்டாச் பண்ணலாம். இன்டர்வியூ போகும்போது நீங்கள் சொல்லிக்கிட்டால் போதும். ஸோ அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் T C, tenth twelfth mark sheet, டீச்சருங்களுக்குன்னா twelfth mark sheet, tenth mark sheet எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டு பே பேக் ரெண்டு சைடுமே வந்து சைன் போட்டிருக்கணும் நீங்கள். அது கூடவே இப்போ ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி எது நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அந்த ஆட் பண்ணக்கூடிய அந்த ஜெராக்ஸோட அந்த காப்பி, கூடவே ஜாதி சான்றிதழ், இது எல்லாத்துலேயுமே சைன் போட்டு எல்லாமே சேர்த்து ஒரு ஃபோட்டோ ஒன்று முன்னாடி ஒட்டி அதில் சைன் போட்டு நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா அப்பயே வந்து அவங்க செக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் மாற்ற சொல்லுவாங்க. இல்லை சரிங்கிற பட்சத்தில் இதில் வந்து நீங்கள் அவங்க வாங்கிக்கிட்டோன்னு சொல்லிட்டு நம்மளோட பேர் போட்டு டேட்டு போட்டு எந்த அங்கே குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் போட்டு ஃபில் பண்ணி அவங்க சைன் போட்டு சீல் அடித்து இந்த வந்து கட் பண்ணி நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. இதில் வந்து ஃபார்ம் நம்பர் போட்டு அவங்க வாங்கி உள்ளே வச்சுக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து அங்கன்வாடி உதவியாளர் உதவியாளருக்கான ஃபார்ம். ஸோ இதுதான் வந்து இது மாதிரி தான் வந்து டீச்சருக்கும் இதே தான் ஃபார்மு. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு லெட்டர் மாதிரி இருக்கும். அங்கன்வாடி பணிக்கான ஃபார்ம்.